ஏனுங்க, போன வாரம் ஊருக்கு போயிருந்தோமல்ல.
ஆமாம்.
போயிட்டு
ஆ.
பஸ் ஏறிட்டோம்.
பஸ் ஏறியாச்சு.
பஸ் ஏறி ஒரு பாதி தூரம் டிக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு பாதி தூரம் வந்தாச்சு.
ஆ. ஆமாம், டிக்கெட் எடுக்காமல் பஸ்ஸில் வர முடியுமா? இன்னும் டிக்கெட் எடுத்துகிட்டு பாதி தூரம் வந்துட்டேன்னு சொல்கிற. டிக்கெட் எடுக்காமல் வர முடியுமாம்மா பஸ்ஸில்?
அதான் சாமி, பஸ்ஸில்
உனக்கு எதாவது அது மாதிரி சாமர்த்தியம் தான் இருக்குதா?
நான் எதுக்கப்பா அந்த மாதிரி? பஸ் இல்லை, பஸ் ஏறி உட்காந்தோம், டிக்கெட் எடுத்தாச்சு.
அப்புறம் அப்புறம் நீ சொல்கிற. ஆ.
கொஞ்சம் தூரம் பஸ் போயாச்சு.
ஆ. சரி.
ஃபோன் உங்களுக்கு வருது.
என்னென்ன என்னென்னு வருது?
என்னென்னு வருது சொல்லுங்க பார்க்கலாம்.
எனக்கு என்ன தெரியும்? உனக்கு தானே வந்தது, எனக்கா வந்தது?
உங்களுக்கு தான்ப்பா வந்தது.
எனக்கு வரல.
இதுவுமே மறதிதான், உங்களுக்கு தான் வந்தது.
எனக்கு என்ன வந்தது? என் ஃபோனுக்கு வரல.
உங்கள் ஃபோனுக்கு உங்கள் பையன் கூப்பிட்டாப்புல.
உன் ஃபோனுக்கு தான் கூப்பிட்டேன், என் ஃபோனுக்கெல்லாம் கூப்பிடல.
பையன் கூப்பிட்டு, அப்பா நீங்கள் இந்த கண்ணாடி மறந்து வச்சுட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னாப்புல.
ஆ. அது உண்மைதான். ம்.
அது உண்மை தானே? அப்புறம் என்ன
ஆமாம், நான் இப்போ தான் புதுசாக தானே கண்ணாடி போட்டிருக்கேன். அதனால எனக்கு அடிக்கடி ஞாபகம்
புதுசாக ஒரு 3 மாதம் போட்டாச்சு.
ஆமாம்.
அடிக்கடி மறந்துடுறீங்க.
ஆமாம்.
மறக்காமல் போகணும். இப்போ போன இடத்துல அந்த கண்ணாடி முக்கியமான பொருள் அல்ல. இப்போ நம்ம
முக்கியமான பொருள் தான். இன்னும் அது ஒரு 6 மாதம் போனால் தான் அது முக்கியமான பொருளாக எனக்கு தெரியும்.
அப்படி இல்லை, நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போயிருக்கிறோம், ஒரு வீட்டில் இருக்கிறோம், உரம்பரைக்கே போயிருக்கிறோம், ஒரு வீட்டில் இருக்கிறோம்.
ஆ. ம். ம்.
நம்ம கொண்டு வந்து செல்ஃபோன் கொண்டு வந்திருக்கிறோமா, ஒரு பர்ஸ் கொண்டு வந்திருக்கோமா, ஒரு இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி போகும்போது நம்மளுதுன்னு எடுத்துகிட்டு போகணுமல்ல.
ம்.
அதை அங்கே விட்டுட்டு வந்துட்டீங்க.
ம்.
ஃபோன் பண்ணி சொல்கிறாப்புல. சொன்னதை என்ன பண்ணுறீங்க? அப்போவே சரி பாதி தூரம் தானே வந்திருக்கிறீங்க அப்படின்ட்டு நம்ம இறங்கியாவது போயிருக்கணும்.
ம். ம்.
போய் அந்த கண்ணாடி முக்கியமான பொருள்னு வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
ம்.
அதை விட்டுட்டு சரி 2 நாள் கழித்து நீ வர்றீல்லப்பா அப்படியே கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம், சொல்லிட்டு என்னால் சமாளிக்க முடியும்னா சொல்லிட்டேன். இது தப்பா?
அதுவும் பிரச்சனை இல்லை.
ஆ.
அவனும் கொண்டு வந்துட்டான். அவன் கொண்டு வந்து அவங்க ஆஃபீஸில் வச்சுட்டான்.
ஆமாம், ஆஃபீஸில் மறந்தாப்புல வச்சுட்டேன். அதுக்கு என்ன, நானும் மறந்தாப்புல இருக்கேன்.
மறந்தாப்புல வச்சுட்டானா. அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்கிறான் அவன்.
ஆ.
மறுபடியும் அவன் மறந்தாப்புல வச்சுட்டு வந்துட்டான்.
ம்.
அப்புறம் சரின்ட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பஸ்ஸில் எதாவது கொடுத்து அனுப்ப முடியுமான்னு கேட்குறீங்க.
ம். ம்.
சரிங்கப்பா பஸ்ஸில் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல.
ம்.
அன்றைக்கி அடுத்த நாள் வந்து ஒரு 5 மணிக்கு, ஈவினிங் ஒரு 5 மணிக்கு.
இங்கே பஸ்ஸு பஸ் வரேன், பஸ் ஸ்டாண்டுக்கு வரேன், வாங்கிக்க அப்படின்னு சொல்கிறேன்.
அதான் பஸ் ஸ்டாண்டில் வாங்க, இந்த பஸ் நம்பர் சொல்லி அனுப்புகிறாப்புல, கொடுத்து அனுப்புகிறாப்புல.
ஆமாம்.
5 மணிக்கு போகிறோம்.
ம்.
5 மணிக்கு முன்னதாகவே போகிறோம். கரெக்டாக பஸ்ஸையவே காணோம். நம்ம பார்க்குற இடத்துல பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸே இல்லை. ஆனால் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறாப்புல, அதை கவனிக்கலை.
அப்போ கேட்கல, அவ்வளோதான்.
அப்போ கேட்கல, கவனிக்கல. சரி பஸ்ஸு இங்கே தான் பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்குன்ட்டு யதார்த்தமாக இருந்துட்டோம்.
அது பஸ் வந்துட்டு அவனுக்கு 5 நிமிஷம் டைம் போயிட்டான்.
ரெண்டு பேருமே பார்த்துட்டு பஸ் ஸ்டாண்டில் இல்லை. ஆனால் வேறு இடத்துல நிறுத்தியிருக்காப்புல. அப்புறம் சரின்ட்டு என்னடா இன்னும் ஒரு 5 மணிக்கு வர்ற பஸ்ஸு 5:30 5:30க்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு எப்படி அப்படின்ட்டு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அந்த ஃபோன் நம்பர் மறுபடி தான் கூப்பிட்டு கேட்கலான்னு உங்கள் பையன் சொல்கிறாப்புல. அந்த ஃபோன் நம்பரை கூப்பிட்டு பாருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்புறம் அந்த ஃபோன் நம்பரை கூப்பிட்டு கேட்டால் பஸ் போயிடுச்சு, 5 மணிக்கே வந்துட்டு 4:45க்கே போயிடுச்சாமா. 5 மணிக்குங்கிறது 4:45 போயிடுச்சாமா. அப்புறம் வந்து எவ்வளோ மணிக்கு மறுபடியும் ரிட்டர்ன்னா 9 மணிக்குன்னு சொன்னாப்புல. 9 மணிக்கு வந்து ரிட்டர்ன் வர்றோம். 9 மணிக்கு ரிட்டர்ன்னா நம்ம வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கு மறுபடியும் 3 மணி நேரம் போகணும்.
3 மணி.
அதில் 3 மணி நேரம் இல்லை, 3 கிலோமீட்டர் போகணும். அப்புறம் அதனால் சரி அடித்து பிடிச்சிட்டு பொழுதோட இருட்டிலேயே போக வேண்டியதாக இருக்குது. வயசான காலத்தில் சிரமம் தானே வண்டி ஓட்டிகிட்டு போகிறதுக்கு, எல்லாம் டிராஃபிக்ஸாக இருக்குது.
எல்லாமே இருக்கத்தான் செய்யும். கஷ்டம்னு வந்தால் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும்.
இருக்குதான், இருந்தாலும் சிரமம் தானே.
ஆமாம், சிரமந்தான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? நான் தான் மறதியாச்சு.
மறதி
எல்லாமே மறதி.
இப்போ அதான் சொல்கிறது கேளுங்க, இருங்க சாமி, இப்போ சொல்கிறது மட்டும் கேளுங்க.
உன்னையே ஒரு காலத்தில் மறந்துட்டேன் தெரியுமா? ஆ,
அப்புறம் 9 மணிக்கு கண்டக்டர் வர சொல்கிறாப்புல. 9 மணிக்கு அங்கே போகிறோம். 9 மணிக்கு போனால் அங்கே பஸ் ஸ்டாப்பில் பஸ் இல்லை. அப்புறம் ஃபோன் பண்ணிக்கு கேட்குறோம். கேட்டால் வேறு இடத்துல நிற்கிறாப்புல. அது பஸ் போயிருமே 9 மணிங்கும் போது அப்புறம் எடுத்துருவான்ட்டு அவசர அவசரமாக தேடி பிடிச்சி வாங்கிட்டோம், கண்ணாடி வாங்கிட்டோம். இவ்வளவு சிரமத்துக்கு நம்ம கொண்டு போன பொருளை எவ்வளோ பத்திரமா கொண்டு வரணும்.
கொண்டு வரணும், கொண்டு வர முடியல. அதுக்கு என்ன பண்ணணும்?
இப்போ மட்டும் இல்லை, சின்ன வயசுலேருந்தே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இதே மாதிரி தேட்டரில் இல்லை, ஒரு டைமு பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகணும்.
உன்னையே தேட்டரில் மறந்து விட்டு விட்டு வந்துட்டுல.
பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயம்புத்தூர் போகிறக்கு நீங்கள் போகலாம். நீங்கள் மட்டும் போயிட்டீங்க, நான் இங்கே பொள்ளாச்சி பஸ் பூரா தேடுற ஆள் இல்லை. ஃபோன் பண்ணி அப்போ இந்த மாதிரி ஃபோனெல்லாம் இல்லையே, அது 30 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அந்த வயசுலேயும் அப்படி தான் நடந்துருக்கிறீங்க. என்னை விட்டுட்டு நீங்கள் பஸ் ஏறிட்டேன்னா என்கிட்ட பணம் இருந்த முடி நான் பஸ் ஏறி மறுபடியும் வந்துட்டேன். அந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்திருக்குது. இது மாதிரி போன வாரத்தில் என்ன பண்ணீங்க, ஹெல்மெட்டை கொண்டு போய் எங்கேயோ வச்சுட்டு வந்துட்டு வீடு பூரா தேடி எங்கேயுமே இல்லை. கடைசியில் எங்கே கடைசியில் போனீங்க வந்தீங்கன்னு யோசனை பண்ணி பார்க்க சொல்லி அந்த காய்கறி மண்டியில் விட்டுட்டு வந்திருக்கிறீங்க ஹெல்மெட்டை. அந்த மாதிரி வயசான காலத்தில் வந்து நீங்கள் ஒவ்வொன்றும் மறதினா 1 2 இருக்கிறதா எல்லாமே மறந்து போட்டு வந்ததுன்னு எப்படி இருக்குது?
எப்படி இருக்கு?
அன்னைக்கு இதே போன ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் மளிகை கடைக்கு போனீங்க. மளிகை கடைக்கு போயிட்டு சாமானை வாங்கிட்டு வர்றேன்ட்டு வண்டியில் போனவர் வண்டி எங்கேன்னு கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அப்புறம் பார்த்ததுன்னா சாமானை மட்டும் கையில் பையில் எடுத்துகிட்டு வர்றீங்க, வண்டி அங்கேயே விட்டு வந்துட்டீங்க. அது மாதிரி ஒரு டைம் இல்லை, எத்தனை நிறையா டைம் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறீங்க. அதனால வந்து மறதிங்கிறது ஓரளவுக்கு இருக்க வேண்டியதுதான். ரொம்பவும் மறதியாக இருக்கக்கூடாது. நமக்கு என்ன வீட்டுக்கு எங்கே எங்கெங்கே போகிறோமோ அந்த நம்ம கையில் கொண்டு போகிற பொருளை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வரணுமில்ல.
நீ என்ன பண்ணுற இனிமேல்?
ம்,
என்னை கையை பிடிச்ச கூப்பிட்டு போகிற, அப்படியே கூப்பிட்டு போ, கூப்பிட்டு வந்து இறக்கிடு.
ஆமாம்,
என்ன உனக்கு துணை தேவை இருக்குன்னா, நீ தேவை இருக்குன்னு வச்சுக்கோ, தேவையில்லை வீட்டில் விட்டு போட்டு போய் உன் ஜாமான் வாங்கிட்டு வா, போ.
வயசான காலத்தில் இருக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அவ்வளோதான் நான் என்ன சொல்ல முடியும்?
இப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
இப்படி சொல்கிறீங்க அப்படி அது உள்ளதான் சொல்கிறேன்.
ம்,
நான் தான் மறதிக்காரன் மறதிக்காரன் தெரியும். நான் தான் மறந்துடுறேன் மறந்துன்னு சொல்கிறேன்.
மறக்காமல் அந்த மாதிரி பண்ணி பழகுங்க.
அது எப்படி முடியாது. அதுக்கு இந்த டாக்டர் தான் போய் செக்கப் பண்ணணும். அது டாக்டர் போய் கேட்டால் சொல்கிறாரு, ஒரு ஊசி போடுவார், என்ன சொல்லுவார், வயசானா எல்லாருக்கும் இருக்கிறதா அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க.
ஏன் என்ன இன்னும் மண்டமலை என்ன சோடா முடி போட்டால் சொல்ல முடியும்?
மண்டமுள்ள இது நம்ம போகும்போது என்ன கையில் கொண்டு போகிறோம்? ஒரு ஊருக்கே போனால் நம்ம போயிட்டு வரும்போது நம்ம கொண்டு போன பொருளை பத்திரமா எடுத்து வரணுமில்ல அப்படிங்கிறது இருக்கணும் மறக்காமல்.
அங்கே போய் அது 1000 டென்ஷன் வருது, அதுக்கு என்ன பண்ணுறது?
இங்கே என்னத்த டென்ஷன் இருக்குது போங்க.
அது டென்ஷன் இல்லாமல் இருக்குது.
வேண்டாங்க சாமி, வேண்டாம்.